வணக்கம், அது கற்பி துவாரகா சுவாமிநாதன். இன்றைக்கு நாம தோழர் மற்றும் நமது கலை இலக்கிய பெருமன்றத்தின் புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் திருவாளர் பாலச்சந்திரன் அவர்களை நாம நேர்காணல் செய்கிறோம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
நம்ம என்ன அப்படிங்கிற இது கற்பிக்காக செய்யக்கூடிய தொடர்ந்து கேட்கக்கூடியது. தோழர் வந்து கவிஞரா ஒட்டடை என்ற பெயர்ல ஒட்டடைங்கிற புத்தகம் முதல்ல கவிதை தொகுப்பு வெளியிட்டிருக்காங்க. இப்போ சமீபத்துல வந்து சொற்களிலேயே குளிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுப்பையும் வெளியிட்டிருக்காங்க. அது இல்லாம கட்டுரை தொடர்ந்து எல்லா இதழ்கள்லையும் எழுதிட்டு இருக்காங்க. கவிதையும் அப்பப்ப முகநூல்ல பார்க்கலாம் ஒட்டடை பாலச்சந்திரங்கிற பேர்ல. ஸோ அந்த அந்த கவிதையை, அந்த இலக்கியத்தை நீங்க எப்படி கற்றுக்கொண்டீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. அதாவது என்ன மாதிரினா, நீங்க வந்து அதை பாட்டு கத்துக்கிட்டீங்களா, கேட்டு கத்துக்கிட்டீங்களா, அனுபவப்பட்டு கத்துக்கிட்டீங்களா, வாசித்து இந்த மாதிரி கத்துக்கிட்டீங்களா அப்படிங்கிறது இதுதான் நம்ம கேள்வியா முதல்ல வைக்கிறோம்.
முதல் வந்து கற்பி சேனலுக்கு என்னுடைய அன்பும் நன்றி. ஏன்னா தொடர்ச்சியா வந்து மனவளக்குறை குறித்து, மனிதர்களுடைய மனித மேம்பாடு குறித்து, மனித வளம் குறித்து ரொம்ப அறிமுகம், நிறைய அறிமுகங்கள், நிறைய வீடியோ போடுறீங்க. ஒரு உண்மையிலே சிறப்பான விஷயம். ஏன்னா ஒரு விஷயத்தை எடுத்து செய்யறதுக்கு முதல்ல சமூகத்தோட இணைஞ்சிருக்கணும், சமூகத்துக்கு ஏதாச்சும் செய்யணுங்கிற அந்த ஒரு விஷயத்தை செய்யறதுல அன்பும் நன்றியும். பொதுவாக வந்து கற்பிக்கிறது அப்படிங்கிறது, கற்றுக்கொள்வது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பல தரப்புல இருந்து வர வேண்டியிருக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் வந்து படிச்சிருக்கேன், சமீபத்தில் கூட படிச்சிருக்கேன். நம்ம வந்து பல்வேறு விதமா நம்ம இன்னொருத்தரோட தொடர்பு கொள்றதுக்காக மொழி ஒரு ஊடகமா இருக்குது. உங்கள்கிட்ட நான் பேசணும்னா என் மொழி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், உங்க மொழி எனக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் நாம ரெண்டு பேரும் உரையாட முடியும். ஆனா ஒரு ஆய்வுல என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, 71% கிட்டத்தட்ட 4ல் 3 பங்கு பாத்தீங்கன்னா சைகை மூலமே தான் வந்து நம்ம வந்து விஷயங்களை தொடர்பு கொள்றோம். மொழி வந்து நம்ம பேச்சு ஒலி வடிவம் பாத்தீங்கன்னா 30% தான் நம்மளுடைய தகவல்களை பரிமாறிக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கையாட்டுறது, தலையாட்டுறது, ஊன்னு சொல்றது, அங்கேருந்து கூப்பிடுறது, முகத்தை சுருக்குறது, கண்ணை விரிச்சு பாக்குறது, இப்படி அழுகையா வர்றது, இந்த மாதிரி எல்லா நிகழ்வுகளையும் பாத்தீங்கன்னா குறிப்பால் உணர்த்துறோம். அப்ப கற்றுக்கொள்வது என்பது எதுன்னு கேட்டீங்கன்னா குறிப்பால் உணர்றதே நிறைய இருக்கு. நீங்க அதுல ஒரு மனிதனுடைய அவனுடைய என்ன சொல்றான், என்ன சொல்ல வர்றான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சுக்கலாம். ஒரு கோபமா இருக்காரு, ஒரு முதலாளி வந்து திட்டாருன்னு வச்சுங்களேன், அவர் இவர் பார்த்தாவே தொழிலாளி ஐயோ அவர் பிடிக்கலன்னு புரிஞ்சுக்கிறோம். ஒரு கணவன் வந்து சத்தம் போட்டாங்கன்னா ஒரு மனைவி அவருக்கு இது பிடிக்கலன்னு புரிஞ்சுக்கிறாங்க. உப்பு போட்டாங்கன்னு வச்சுங்களேன், உப்பு கூட இருக்கா டக்குன்னு கேட்பாங்க. அப்ப வந்து கற்றுக்கொள்வது என்பது பாத்தீங்கன்னா, ஆமா, முக பாவனையை வச்சு அவங்களுடைய அந்த குறிப்பால் உணர்வது ரொம்ப அதிகமா இருக்கு.
முக பாவனையாச்சு ஒரு கற்றல் நிகழ்வுல ரொம்ப முக்கியம்.
அது ஒரு பெரிய கற்றல். ஏன்னா குழந்தைகளுக்கு அதுவாகவே வந்துருது.
அதான் லிசனிங்ல, அதாவது கவனம் செலுத்தணும், உற்று நோக்கி பார்க்கணும்.
ஆமா. ஆமா. நீங்க
உங்களுக்கு ஒரு கவிதையை, நீங்க ஒரு கவிதை எழுதுறீங்கன்னா அந்த கவிதையை எப்படி அதை என்ன மாதிரி அனுபவத்துல அது உங்களுக்கு உருவாகுதுன்னு சொல்லுங்க.
பாத்தீங்கன்னா நிறைய ஆரம்ப காலத்துல நிறைய வாசிக்கிறோம். சின்ன சின்ன கவிதையா வாசிக்கிறோம். நமக்கு புரியும் தருவாயில இருக்கிறப்ப அதை படிக்கிறோம். படிச்சோடனே அந்த நிகழ்ச்சி என்னை பாதிக்குது. இது நல்லா இருக்கு, ரொம்ப அழகுற பண்ணியிருக்கிறாங்களே அந்த ஓமானம் அப்படின்ட்டு. அப்புறம் நமக்கு ஒரு நிகழ்ச்சி ஏற்படுறப்ப டக்குன்னு அதோட அதை செஞ்சு முடியுமான்னு பாக்குறோம். இப்ப வந்து பாக்குறது, படிக்கிறது, மேடையில சொல்றது, அந்த நினைப்பு நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கிறோமா, டக்குன்னு அது மாதிரி நம்ம ஒண்ணு எழுதணும்னு தோணுது, தோணிடுது.
ஒரு கவிதையா தோணிருக்கு.
அது வந்து நம்ம வாசிப்பு மூலம் தான் வருது.
இப்ப நீங்க வந்து பெயிண்டராகவும் இருக்கீங்க இல்லையா?
ஆமா, ஆமா, கண்டிப்பா.
அந்த பெயிண்டர் மேஸ்திரியாவும் அதை நிர்வாகம் பண்ணிடுறீங்க.
ஆமா, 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 கண்டிப்பா.
பொதுவா இந்த பெயிண்ட் தொழிலை அதை எப்படி கற்றுக்கொண்டீங்க?
ம்.
அதோட நுட்பங்களை எப்படி பார்த்து கற்றுக்கிட்டீங்களா, இல்ல அனுபவத்தினால வந்ததா?
அப்ப பார்த்துதான் செஞ்சு இல்ல அனுபவத்துல வர்றதுதான். நீங்க அனுபவத்துல வர்றதுதான் ரொம்ப சரியா இருக்கும். ஏன்னா என்ன கலர் வரும், எதை எதை சேர்க்கணும். இப்ப பாத்தீங்கன்னா பெயிண்டிங்லேயே பாத்தீங்கன்னா 7-8 ரகம் இருக்குது. சாதாரண ரகம், மீடிய ரகம், மத்திய தரம், உயர்வு, மிக உயர்வுன்னு இருக்கு. இப்போ ஒவ்வொன்றுலயும் ஒவ்வொரு மெட்டீரியல் இருக்கும், ஒவ்வொன்றுக்கும் ஒரு கலர் வரும். அப்ப எனக்கு தெரியுது, இந்த கலர் அடிச்சா சாதாரண ரகத்துல கலர் அடிச்சோம்னு வச்சுக்கோங்க லைட்டா இருக்கும், ஆனா அடிச்சோம்னா டார்க்கா இருக்கும். ஆனா ரொம்ப உயர்வான ரகம் இருக்குல்ல, அதை வாங்கி லைட்டா இருக்கிற மாதிரி இருக்கும் கலரு, அடிச்சோம்னா டார்க்கா வரும். அப்ப வந்து பிராக்டிஸா வருது, நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால அது வருது.
நீங்க தொடர்ந்து இந்த பணியிலையும் இருக்கீங்க இல்லையா? அந்த பாட்டாளிகள் வேலை செய்யற இந்த பணியில இருந்துகிட்டு எப்படி இலக்கியத்தை உள்வாங்கிக்கிறீங்க?
ஆமா. ம். கல்லூரி காலங்கள்ல நம்ம படிக்கிறோம், நிறைய செய்தித்தாள் படிக்கிறோம், நாவல் படிக்கிறோம், கவிதை படிக்கிறோம், நிறைய படிப்பு வாசிப்பு தான் வந்து இது ரொம்ப அடிப்படையா இருக்குது. அவங்க எல்லாம் எழுதுறது நம்மளை வந்து பாதிக்குது.
அந்த வாசிப்புக்கு நேரம் எப்படி ஒதுக்கிக்கிறீங்க அப்படிங்கிறது தான்.
வாசிப்புக்கு நேரம் முன்னெல்லாம் கல்லூரி காலங்கள்ல படிப்பேன். ஒரு உதாரணம் சொல்லணும்னா புத்தீர்ப்பு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 18 மணி நேரத்துல படிச்சிருக்கேன். அவ்வளவு ஒரு இன்ஸ்பயர் பண்ணிருச்சு, அவ்வளவு பெரிய நாவலு.
ஆமா,
எனக்கு அப்ப வயசு வந்து பாத்தீங்கன்னா நான் கல்லூரியில 2ஆம் ஆண்டு படிக்கிறேன். கரெக்டா 18 மணி நேரத்துல படிக்கிறேன்.
எடுத்த வேகத்துல முடிச்சுட்டு தான் வைக்கணும்.
9 மணிக்கு காலேஜுக்கு போயிட்டு 3 மணிக்கு, 3 மணிக்கு இல்ல 12 மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டு படிச்சுவிட்டு மறு திருப்பி சாப்பிட்டுவிட்டு காலையில பாத்தீங்கன்னா 3 மணி.
அதான். ஆமா, அந்த வாசிப்பு உங்களுக்கு என்ன மாதிரி, பொதுவா வாசிப்பு உங்களை என்ன பண்ணுது?
வாசிப்பு வந்து என்னை ரொம்ப பண்படுத்துது. என்னுடைய பழைய மதிப்பீடுகள் இருக்குல்ல, சமூக சார்ந்த பழைய மதிப்பீடுகள் இருக்குல்ல, மூட நம்பிக்கை, படிநிலை பண்பாடு, மனிதனை வேற்றுமை பார்க்கறது, இப்படி எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்குனது வாசிப்பு தான். நான் முதல் வந்து வாசிப்புக்கு தான் சொல்லுவேன். ஏன்னா
உளவியலா மனம் சார்ந்து ஒரு வாசிப்பு உங்களை என்ன பண்ணுது? ஒரு நாவலை வாசிக்கும் போது, ஒரு கவிதையை வாசிக்கும் போது
அந்த கதாபாத்திரம் நம்ம இன்ஸ்பயர் பண்ணுது.
ஒரு கண்டிப்பா நல்ல மனமாற்றம், அறிவு மாற்றம், நம்மளோட பழக்க வழக்க மாற்றம், சக மனிதர்களை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத அந்த குறிப்பெல்லாம் அதை சொல்லிக்கிட்டே தான் இருக்கு.
அப்ப ஒரு மாற்றத்தை கொண்டு வருதா? மனமாற்றம்னு வச்சுக்கலாமா? அந்த வாசிப்பு கொடுக்குது.
கண்டிப்பா
நன்றி. அடுத்ததா இந்த கல்வி முறை இன்றைய காலத்துல எப்படி இருக்கு, எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு பதில்
இந்த கல்வி முறை பாத்தீங்கன்னா வந்து ஒரு 10வது வரை அப்படிங்கிறது வந்து அவனுடைய கொஞ்சம் கொஞ்சமா அவனை வந்து மேம்படுத்துறதுக்கு, மொழியை புரிஞ்சுக்கிறதுக்கு, சமூகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு, அறிவியல், கணக்கு அப்படிங்கிற அன்றாட நிகழ்ச்சிகளை புரிஞ்சுக்கிறதுக்கு உதவுதுதான். அதை வந்து மறுக்கிறதுக்குலாம் இல்லை. ஆரம்ப கல்வி, துவக்க கல்வி அல்லது அடிப்படை கல்வியை 10வது வகுப்பு வரை இருக்கு. ஆனா 10வதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இப்ப அது எம்எஸ்சி படிக்கிறாங்க அல்லது எம்பெட் கூட படிக்கிறாங்க. படிச்சுட்டு அந்த துறைக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லாம போயிடுறாங்க. நீங்க 12வது வரையும் 10வது வரையும் அந்த கல்வி சரிதான், எல்லாரும் ஒரு கட்டத்தை கொண்டு போகுது. ஆனா அதுக்கப்புறம் அவங்க தேர்ந்தெடுத்து அந்த துறையில விற்பனர் ஆகிறது அல்லது அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது அப்படிங்கிறது இல்லவே இல்லை. எல்லாரும் வேலைக்காக படிக்கிறாங்க. உண்மையிலே அது ஒரு ஆராய்ச்சி செய்யணும், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதாக இல்லை. உண்மையிலே கல்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு உதாரணம் சொல்லணும்னா நிறைய இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு. ஆனா இன்ஜினியர்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க படிச்சுட்டு, அதுக்கு உண்மையிலே தொடர்பே இல்லை. அப்ப என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இந்த அரசாங்கம் வந்து வழி ஃபைன் டியூன் பண்ணணும்.
செய்யணும்.
இப்ப வந்து மருத்துவ கல்வி அதிகப்படுத்தலாம், ஏன்னா நிறைய போட்டி இருக்கு, நிறைய டாக்டர் தேவை அப்படிங்கிறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா இன்ஜினியர் கல்வி அதிகப்படுத்திட்டாங்க.
அந்த மாதிரி
இந்த மாதிரி ஒரு வேறுபாடு இருக்கு. இதெல்லாம் அரசாங்கம் தான் செய்யணும். அவங்கதான் வந்து விழிப்புணர்வு கொடுக்கணும். என்னதான் தனி மனிதர்கள் நிறைய பணம், இப்போ ஸ்போர்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தனி மனிதர்கள் முயற்சியில தான் நிறைய பேர் சாம்பியன் ஆகுறாங்க. ஆனா உண்மையிலே அது நல்ல வாய்ப்பு இருக்கணும், பணம் இருக்கணும், அவங்க செலவு பண்றவங்க பிள்ளைங்க தான் பெரிய அளவுக்கு ஸ்போர்ட்ஸுக்கு போகுது.
இந்த பள்ளிக்கூடம் இந்த அகத்துக்குள்ளார கொண்டு போய் ஒரு ஸ்கூலிங் நிறுவனத்துல இல்லாத ஒரு கல்வி இருக்குல்ல, அதாவது அவுட் ஆஃப் ஸ்கூலிங் அப்படி வச்சுக்கோங்க.
ஆமா. ஆமா. ம்.
அந்த கல்வி என்ன என்ன மாதிரி கல்வியா இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
அதுதான் வந்து சரியானது. அதுதான் உண்மையான சொந்த அனுபவத்தை கொடுக்கக்கூடியது. அதுதான் பல்வேறு விஷயங்களை புரிய வைக்குது. இது வந்து என்னன்னா மார்க் எடுக்கிறதுக்கா இருக்குது இந்த கல்வி. ஆனா இது ஒரு துவக்க நிலையில வேணும். ஆனா இதுவே முழுமை அடையுமான கிடையாது. இந்த கல்வி பாடக்கல்விக்கு படிப்புக்கு வெளியே தான் நிறைய அனுபவங்களை, நிறைய சொந்த அனுபவங்களை, புது முயற்சிகளை அதுலதான் நிக்கிறோம்.
அந்த என்ன மாதிரி அதை கத்துக்கணும்னு நினைக்கிறீங்க? அதாவது வெளியில எதையெல்லாம் வச்சு கத்துக்கலாம்?
ஒரு உதாரணத்துக்கு டூர் போறதே ஒரு கல்விதான்.
பயணிக்கிறது, பயணிக்கிறது
நிறைய பயணிக்கிறது, வாசிக்கிறது ஒரு கல்விதான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குல்ல, இப்போ ஒரு மண்பானை செய்யற இடத்துக்கு போறது, அது ஒரு கல்விதான். விவசாயம் பண்ற இடத்த போய் பாக்குறது, அதுவும் ஒரு கல்விதான். நம்ம குழம்பு வைக்கிறது இருக்குல்ல, இவங்கதான் வைக்கணும் அப்படிலாம் இல்லை. நம்ம குழம்பு எப்படி வைக்கலாம், ரசம் எப்படி வைக்கலாம், அந்த சுவையை எப்படி பிரிச்சு பிரிச்சு பாக்குறது, இதெல்லாம் கல்விதான்.
அதுல அப்ப அந்த மாதிரியான அனுபவப்படணும்.
இந்த மாதிரி கரெக்டா அதுல உப்பு கூட இருக்கு, மிளகு கூட இருக்குன்னு சொல்றாங்களா, அது ஒரு வகை கல்வி. இப்படி எல்லாத்தையும் பிரிச்சு பிரிச்சு பாக்குறது இருக்குல்ல, அது ஒரு அருமையான விஷயம்.
இன்றைக்கு வந்து குழந்தைகள் தினமாகவும் இருக்கிறதுனால இன்னைக்குதான் நம்ம அந்த நேர்காணலை உங்களை சந்திக்கிறோம். அப்ப குழந்தைகள் எப்படி பார்க்கப்படுகிறார்கள் இந்த கல்வி முறையில?
பொதுவா வந்து இந்திய சமூகத்துல குழந்தைகளை என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னதான் கல்வி படிச்சாலும் அவங்க என்னவா இருக்கிறாங்களோ அதை தான் திணிக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அவங்க மதமா இருக்கலாம், அல்லது அவங்க ஏரியா சென்டிமெண்டா இருக்கலாம், அல்லது அவங்க சாதியா இருக்கலாம். இதை தான் அவங்க மேல மேலும் அவங்களுக்குள்ள திணிக்கிறாங்க. ஆனா குழந்தைகளை வந்து அப்படி பண்ணக்கூடாது. குழந்தைங்க வந்து எதிர்கால சமூகத்துல மிகப்பெரிய சவால்களை சந்திக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அதை தான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா இது நாள் வரையும் நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், குழந்தைகளுக்கு வந்து நிறைய சொத்து சேர்த்து வச்சிருந்தோம்னா அவங்களுக்கு பாதுகாப்புன்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு இருக்கிற உலகம் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை சந்திருக்கு, கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்லிட்டு. நீங்க எந்த அளவுக்கு வந்து ஆஸ்தியை சேர்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு கார்பன் வந்து அதிகமாகுது, வெப்பம் அதிகமாகுது. அது உண்மையிலே குழந்தைகளுக்கு எதிராக போய் முடியுது. அப்ப எதிர்காலத்துல குழந்தைகளை இந்த சூழலுக்கு ஏத்த மாதிரி நீங்க வாழ வைக்கணும்னா கண்டிப்பா கைவிடுதலை விடணும். குறிப்பா வந்து ஆஸ்தி அந்த மாதிரி விஷயங்களை விட்டுட்டு அவங்களை இயல்பா சூழலோட இணைஞ்சு வளர்க்கறது,
வளர்க்க இயற்கையோட இணைந்து வளர்க்கிறது இயற்கையை.
நம்ம என்ன ஒரு சூழல் வச்சிருக்கோமோ அதை திணிக்காம அவங்க இயல்பா மலர விடுறது இருக்குல்ல, அதுதான் வந்து பொருத்தமான கல்வியா இருக்கும். அதுதான் அவங்க எதிர்காலத்தை உறுதிப்படுத்துறதா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி. கற்பிக்காக வந்திருந்து இந்த பேட்டியை தந்ததற்கு மிகுந்த நன்றி தோழரே.
நன்றி, நன்றி. நீங்களும் அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்காக கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம். இது கற்பியின் அலைவரிசை. தொடர்ந்து நண்பர்களுக்கு பரிந்துரைங்க. இணைந்திருங்கள், நிறைய பேரை இணைத்து விடுங்கள். நன்றி.
நன்றி.